இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் மானியம் எப்படி வாங்குறது, அதாவது ஒரு ஆடு மாடு வாங்குறதா இருக்கலாம், நிலம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுவதற்கு விவசாய சம்பந்தமான மானியம், கம்பெனி ஆரம்பிக்க, பள்ளிக்கு அதாவது கல்விக்கு சம்பந்தமான மானியம் வாங்க, வீடு கட்டுவதற்கு, விவசாய நிலம் வாங்குவதற்கு, விவசாய உபகரணங்கள் வாங்குவதற்கான பல மானியங்கள் அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்டு வருது. அந்த வகையில இப்ப பசுமை குடில் அமைக்க எப்படி மானியம் வாங்குறது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மானியத்துடன் பசுமை குடில் ஐம்பது சதவீத மானியத்தில் பசுமை குடில் அமைத்து திராட்சை, தக்காளி, குடைமிளகாய் உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர் சாகுபடியை மேம்படுத்துமாறு விவசாயிகளுக்கு ஒருங்கிணைந்த தோட்டக்கலை அபிவிருத்தி இயக்கம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டங்களில் மாவட்ட நிர்வாகம் மூலமாக பசுமை குடில் அமைக்க மானியம் வழங்கப்படுகிறது. பசுமை குடில் ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பில் அமைக்க ரூபாய் ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் வரை செலவாகும். இதில் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படுகிறது. தக்காளி, குடைமிளகாய், வெள்ளரி, மலர்கள், ரோஜா போன்ற பயிர்களை சாகுபடி செய்யலாம். ஐநூத்தி இருபது ஹெக்டேர் பரப்பளவில் தோட்டக்கலை பயிர் சாகுபடி செய்ய ஒருங்கிணைந்த தோட்டக்கலை இயக்கத்தில் ரூபாய் மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடர் நடவு செய்ய முப்பது ஹெக்டேர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஹெக்டேருக்கு ரூபாய் ஒன்பதாயிரத்து நானூத்தி எண்பது மானியம் வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கு உழவன் செயலி மூலமாக பதிவு செய்து இதற்கான மானியத்தை பெற முடியும் என கூறப்படுகிறது.